நேற்றும் இன்றும் என்றும் மாறாதேவா ஸ்தோத்திரம். நித்திய நித்தியமானவரே எங்க ராஜா ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதேவா ஸ்தோத்திரம். நித்திய நித்தியமானவரே எங்க ராஜா ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிற எந்த மனிதனுக்கும் ரட்சிப்பு இலவசமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. வெக்கப்பட்டு போவதில்லை, கைவிடப்படுவதில்லை. இலவச கிருபையினால் வந்த ரட்சிப்பு மறைவதில்லை. வானம் பூமி அழியும், உம் வார்த்தை அழிவதில்லை. சொன்னதை செய்யும் வார்த்தை பின்வாங்கி போவதில்லை. வானம் பூமி அழியும், உம் வார்த்தை அழிவதில்லை. சொன்னதை செய்யும் வார்த்தை பின்வாங்கி போவதில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதேவா ஸ்தோத்திரம். நித்திய நித்தியமானவரே எங்க ராஜா ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவினால் அவர் சிந்தின இரத்தத்தினால் பாவம் மறைந்ததே, அவர் நீதி பிறந்ததே. சத்தியத்தில் நடந்திடவே ஆவியானவரே பலனை தருவீரே, செயல்களில் வல்லவரே. வானம் பூமி அழியும், உம் வார்த்தை அழிவதில்லை. சொன்னதை செய்யும் வார்த்தை பின்வாங்கி போவதில்லை. வானம் பூமி அழியும், உம் வார்த்தை அழிவதில்லை. சொன்னதை செய்யும் வார்த்தை பின்வாங்கி போவதில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதேவா ஸ்தோத்திரம். நித்திய நித்தியமானவரே எங்க ராஜா ஸ்தோத்திரம். தகுதிக்கு மிஞ்சின பணமும் வேண்டாமே, தகுதிக்கு மிஞ்சின புகழும் வேண்டாமே. தகுதிக்கு மிஞ்சின உம் அன்பு போதுமே. அன்பே பிரதானம், அதில் உள்ளது பூரணம். வானம் பூமி அழியும், உம் வார்த்தை அழிவதில்லை. சொன்னதை செய்யும் வார்த்தை பின்வாங்கி போவதில்லை. வானம் பூமி அழியும், உம் வார்த்தை அழிவதில்லை. சொன்னதை செய்யும் வார்த்தை பின்வாங்கி போவதில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதேவா ஸ்தோத்திரம். நித்திய நித்தியமானவரே எங்க ராஜா ஸ்தோத்திரம்.